வணக்கம் நண்பர்களே, நான் வாஸ்து பிளான் இன்ஜினியர் கிருஷ்ணராஜன். மாடிப்படி வாஸ்து நம்ம ஏற்கனவே மாடிப்படி வாஸ்து சம்பந்தமா நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். அது ஒரு பிளேலிஸ்டாவே போட்டிருக்கோம். நீங்க டைம் இருக்கும்போது எல்லாமே பாருங்க. அதோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவும் பாருங்க. ஓகே, நீங்க இந்த வீடியோல பார்க்கக்கூடிய இந்த வீடு ஒரு வடக்கு முகமாக கட்டப்பட்ட கட்டிடம். இந்த வீட்டுல கேண்டிலிவர் முறையில மாடிப்படியும் போர்ட்டிகோவும் வச்சிருக்காங்க. அதே மாதிரி கிளாக் வைஸ் வலதுகை பக்கமா ஏறும்படியாக இந்த மாடிப்படி அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த முறையில இப்ப தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்கள்ல இதே மாதிரி மாடிப்படியும் போர்ட்டிகோவும் அமைக்கிறது நம்ம நிறைய பார்க்க முடியுது. இந்த இடத்துல இந்த மாடிப்படி சரியா அப்படின்னு கேட்டா இது ஒரு முற்றிலும் ஒரு தவறான கட்டமைப்பு. முதல் தவறு, ஸோ இந்த இடத்துல கிளாக் வைஸ்ல போடக்கூடாது. இரண்டாவது, ஸோ இந்த கேண்டிலிவர் முறையில் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு ஸோ construction ல நிறைய குளறுபடிகளும் தவறுகள் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மூன்றாவது, ஸோ இந்த மாதிரி அகலம் குறைவாக கட்டக்கூடிய கட்டிடங்கள்ல ஸோ மாடிப்படி அப்படின்றது அந்த வீட்டுக்கு மிகப்பெரிய தவறாகவும் முதல் தவறாகவும் இருப்பதை நம்மளால பல இடங்கள்ல காண முடியுது. நண்பர்களே, என்னுடைய ஆய்வுகள்ல பல பதிவுகள்ல நான் அதை பத்தி பேசியிருக்கேன். தமிழ்நாட்டில் கட்டக்கூடிய பெரும்பாலான வீடுகள்ல வீட்டோட உள்ளமைப்புகளை மிகச்சரியா வாஸ்துப்படி கட்டிட்டு மாடிப்படி கட்டுறதுலையும் செப்டிக் டேங்க் கட்டுறதுலையும் தான் மக்கள் கோட்டை விடுறதை நம்ம அதிகமாக பார்க்க முடியுது. ஸோ இந்த வீட்லையும் அதே போலதான் மாடிப்படியை கிளாக் வைஸ்ல கேண்டிலிவரில் போடுறேன்னு சொல்லிட்டு மிக தவறாக கட்டப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. நண்பர்களே, ஒன்ஸ் மாடிப்படி தவறாயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருபது டு முப்பது வருஷத்துக்கு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் அதை செய்யப்படுறதில்லை. ஸோ கவனம், எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை.